தெய்வ பிறவிகள், யோகிகள் எல்லாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அருள் புரிவாங்க. ஆனா அந்த அருளை கருணையை ஏத்துக்கிற பக்குவத்தில் உங்க மனம் இருக்கணும், உங்க உடல் இருக்கணும். அது இல்லைன்னா உங்களுக்கு அந்த காரியம் நடைபெறாது. எல்லாருமே போய் வழிபடுறாங்க. திருப்பதியில கோடிக்கணக்கான பக்தர்கள் போறாங்க, எல்லாருமே கோடீஸ்வரன் ஆயிடுறான். யோகிராம் சுரத்குமார் கோடி கோடியாக போய் வழிபட்டாங்க. ஏன் எல்லாருக்கும் அந்த காரியங்கள் நடக்கலை? நிறைய பேருக்கு நடந்தது, நிறைய பேருக்கு நடக்கலையே. அவருடைய கருணையை அள்ளி பருக நீங்க தயாரா இருக்கணும். அவருடைய அருளாசியை வாங்கிக்கிறதுக்கு, ஏத்துக்கிறதுக்கு உங்க மனமும் உங்க உடம்பும் தயாரா இருக்கணும். நானும் வந்தேன் நானும் போறேன்னா அது பிரயோஜனம் இல்லை. அதுக்காக தான் நான் சொல்லுவேன், எதுக்காக இந்து கோயில்களில், இந்து சமய கோயில்களில், பெரிய கோயில்களில் முதல் என்ட்ரன்ஸ் உள்ள போன உடனே எதுக்கு விநாயகர் வச்சிருக்கான்? எதுக்கு வச்சிருக்கான்? எல்லா கோயில்கள்லையும் நல்லா பாருங்க, போன உடனே விநாயகர் சன்னதி தான் இருக்கும். ஏன் விநாயகர் சன்னதி இருக்கு? எதுக்காக விநாயகர் சன்னதியை முதல்ல வச்சிருக்காங்க? நீங்க அங்க போன உடனே ரெண்டு காதையும் இப்படி பிடிச்சி முட்டங்க கீழே முட்டு, நம்ம உங்களுடைய பட்டக்ஸ் கீழே அடிக்கிற மாதிரி நீங்க தோப்பு கரணம் போட்டுட்டு தான் உள்ள போகணும். ஏன் அப்படி வச்சிருக்கு? இப்படி சும்மா இப்படி இப்படி வைக்கிறதுக்கு இல்லை, இப்படி சும்மா இப்படி பண்றதுக்கு இல்லை. நீங்க பண்றதா இருந்தா கீழே முழுக்க இப்படி போய் தான் நீங்க மேலே வரணும். ரெண்டு காதையும் பற்றி பிடிச்சிருக்கணும். எதுக்கு? அதை பிடிச்சி நீங்க அப்படி பண்ணிட்டு போனாதான், உள்ள போனாதான் அங்க இருக்கக்கூடிய இறை சக்தி அவங்க உடம்பு கிரகிக்கிற அளவுக்கு இந்த மூளை நரம்புகள்லாம் வேலை செய்யும். நீங்க இப்படி பிடிச்சி இழுக்கிறீங்க இல்லையா, இப்படி பிடிச்சி இழுக்கிறப்போ இந்த மூளை நரம்புகள் எல்லா நரம்புகளும் அந்த காதில் இணைஞ்சிருக்கு. அதுக்காக தான் உங்களுக்கு கிரகம் இருக்கு, எல்லாம் இருக்குன்னு அந்த காலத்தில் எல்லா குழந்தையும் காது குத்தி விட்டுருவாங்க, மூக்கு குத்தி விட்டுருவாங்க. ஒரு கண்டா இருக்குன்னு ஜோசியக்காரன் சொன்னால் ஒரு மூக்கு குத்தி விட்டுருவாங்க. மூக்கு புரி அந்த காலத்துல நிறைய தெரியும், இப்போ தான் குத்துறது இல்லை. காதை குத்தி விட்டுருவாங்க ஆம்பளை பிள்ளைங்க வரைக்கும். இங்கே தான் எல்லா இணைப்பும் இருக்குது, இங்கே தான் எல்லா இணைப்பும் இருக்குது, அதான் குத்தி விட்டுருவாங்க. அப்போ நீங்கள் இந்த காதை இப்படி கூட பிடிக்கக்கூடாது, இப்படி பிடிச்சி நீங்கள் தோப்பு கரணம் போட்டு உள்ளே போனாதான் அந்த பிரபஞ்ச பேராற்றலை உங்கள் உடம்பு ஏற்றுக்கும், உள்ள அப்சர்வ் பண்ணும். அதுக்காகத்தான் வாசல்ல விநாயகரை வழிபடுறோம் நம்ம. இங்கே வந்த உடனே எதுக்கு விநாயகர் வச்சுருக்கோம்? வந்த உடனே நம்மள விநாயகர்கிட்ட போய் நீங்கள் தோப்பு கரணம் போட்டுட்டு அங்கே போனீங்கன்னா உங்கள் உடம்பு அதை கிரகிக்கும். ஏன்னா உங்கள் மூளை நரம்புகள்லாம் தூண்டும். பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் படிக்காத மக்கு பிள்ளை என்ன செய்ய சொல்லுவார்? தோப்பு கரணம் போடுன்னு அந்த காலத்தில். இப்போ தோப்பு கரணம் போட்டால் ஊரே கூடி போய் அவர் அடிச்சுவிடும். பழைய காலத்தில் படிக்காத மக்கு பிள்ளைகளை தோப்பு கரணம் போடு, 50 தோப்பு கரணம் போடுன்னு சொல்லுவார். எதுக்காக? மூளை நரம்புகள் அப்படியே செயல்படட்டும்டா, அவனுக்கு ஞாபக சக்தி வரட்டும், நாங்கள் சொல்றதெல்லாம் அவன் மூளை கிரகிக்கட்டும்ங்கிறதுக்கு தான் தோப்பு கரணம் போடுறது. இதெல்லாம் சயின்ஸுங்க. இப்போ விநாயகர் சந்நிதி எதுக்கு ஒவ்வொரு கோயில்கள்லையும் முதல்ல வச்சிருக்குன்னா, நீங்கள் உள்ளே போனோன்னா உங்கள் பின்னங்கால் பெடரில் அடிக்கிற அளவுக்கு நீங்கள் தாழ்ந்து தோப்பு கரணம் போடணும். எவ்வளோ போட முடியுமோ போடணும். நீங்கள் தொடுத்து போட்டால் உங்களுக்கு முட்டு வலியே வராது, முட்டு வலி வராது, முதுகு வலி. இப்போ எல்லாருக்கும் எனக்கு குனிய முடியல, நிமிர முடியல, யாரும் தோப்பு கரணம் போடுறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. நம்ம கோயில்களில் சாதாரணமாக பண்ணுற வழிபாடுகளே நம்முடைய உடம்புக்கு தேவையான அத்தனை எக்ஸசைஸும் இருக்குது.